நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை என்கின்றார் மார்ட்டின் லூத்தர் கிங் அவர்கள். இறுதியாக உள்ள படிக்கட்டுகளை பற்றி யோசிக்கவே வேண்டாம், அது தானாகவே நடக்கும். நல்ல மனிதர்களை நீங்கள் காயப்படுத்தினால் அவர்கள் ஒருபோதும் சரிக்கு சரியாக நின்று உங்களோடு சண்டையிட்டு கொண்டிருக்க மாட்டார்கள். மிகவும் அமைதியாக தூரத்துக்கு சென்று விடுவார்கள். நீங்கள் எட்டி பார்க்கும் அளவுக்கு கூட அவர்கள் உங்களோடு இருக்க மாட்டார்கள். எனவே நல்ல மனிதர்களை காயப்படுத்துவதை விட்டுவிடுங்கள். மனதை திடமாக வைத்து கொள்ளுங்கள். சிறு சிறு கற்களாக அமைக்கப்பட்டது தான் ஒரு மிக மிகப்பெரிய கோட்டையாக பின்னர் அமைகிறது. எனவே மனது திடமாக இருந்தால் மாத்திரமே சில செயல்பாடுகளை அழகாக செய்து முடிக்க முடியும். எனவே தன்னம்பிக்கை என்பது மிகவும் அவசியம். உங்களுக்குள் ஒரு நம்பிக்கையை வைத்து கொள்ளுங்கள். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு காயங்கள் ஏற்படுத்தினாலும் நீங்கள் நீங்களாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உலகில் ஆயிரம் விதமான மனி மனிதர்களை பார்க்கின்றோம். ஒவ்வொருவரும் வித்தியாசமானவர்கள். பழகும் போது தான் அவர்களை பற்றி நாங்கள் அறிந்து கொள்கின்றோம். சில சமயங்களில் நல்லவர்களாக இருப்பார்கள், சில சமயங்களில் தீயவர்களாக இருப்பார்கள், சில சமயங்களில் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று புரிந்து கொள்ளவே முடியாத நிலையில் இருப்பார்கள். என்னவாக இருந்தாலும் கூட உங்கள் மனதை திடமாக வைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் திடமாக இருந்தால் மாத்திரமே உங்கள் வாழ்க்கை செழிக்கும். இல்லையேல் உங்கள் வாழ்க்கை தான் வீணாக போகும். எனவே மனதை மட்டும் ஒரு நாளும் தளர விட்டு கொள்ளாதீர்கள்.